வணக்கம், I am Manickavasagam, former DSP from Thanjavur. இது POCSO சட்டம் பற்றிய பதிவு. POCSO என்பதனுடைய விரிவாக்கம் Protection of Children from Sexual Offences Act. இந்த சட்டம் கடந்த 14/11/2012 அன்று இந்தியா முழுவதும் அமுல்படுத்தப்பட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த சிறப்பு சட்டத்தினுடைய நோக்கம் 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், குழந்தைகள் மீன்ஸ் இருபாலரும், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள், 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை sexual assault, sexual harassment, pornography போன்ற குற்றங்களிலிருந்து பாதுகாப்பதுதான். அது மட்டுமல்ல, இந்த POCSO சட்டத்தினுடைய மற்றொரு முக்கிய அம்சம், இந்த POCSO குற்றவாளிகளை விசாரிப்பதற்கென்றே நாடு முழுவதும் சிறப்பு நீதிமன்றங்களை அமைப்பதற்கும் இந்த POCSO சட்டம் வழிவகை செய்கிறது. சரி, இந்த பதிவினுடைய அவசியம் என்ன என்று கேட்டால், காரணம், கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு May 30 and June 4 ஆகிய தினங்களில் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் திரு விஜய் அவர்கள் நாடு முழுவதும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்கள், அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ், அவர்களை பெற்றோர்களுடன் வரவழைத்து மகாபலிபுரத்திலே ஒரு விழாவிலே அவர்களை கௌரவித்தார். தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து, தான் சம்பாதித்த பணத்திலிருந்து அந்த குழந்தைகளுக்கு, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸு, அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு வெகுமதிகளையும் ஷால்களை போர்த்தி வெகுமதிகள் செய்தார். பெற்றோர்களையும் பாராட்டினார். இதற்கு எதிர்வினை ஆற்றும் வகையில் அடுத்த ஒரு சில தினங்களில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் எமோஷனலாக சில வார்த்தைகளை உதிர்த்து விட்டார். அந்த எமோஷனலாக உதிர்த்த சில வார்த்தைகளை அதனுடைய காரணமாகத்தான் இந்த பதிவு. POCSO சட்டத்தில் செக்ஷுவல் அசால்ட் என்றால் என்ன, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்றால் என்ன என்பது பற்றி சட்டப்பிரிவு 7 மற்றும் சட்டப்பிரிவு 11 இவற்றில் முறையே தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. செக்ஷுவல் அசால்ட் என்றால் எவன் ஒருவன் 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளினுடைய உடலில் 4 குறிப்பிட்ட இடங்களில் செக்ஷுவல் நோக்கத்துடன், செக்ஷுவல் இன்டென்ஷனுடன் தொடுகிறானோ அவன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்டை, செக்ஷுவல் அசால்ட்டை செய்தவனாகிறான் என்ற குற்றத்தை செய்தவனாகிறான். செக்ஷன் 11 என்ன சொல்லுதுன்னா, sexual harassment. Sexual harassment means எவர் ஒருவர் ஒரு குழந்தையினுடைய பார்வையில் படும்படி அல்லது அவர் கவனத்தை ஈர்க்கும்படி அல்லது கவனத்திற்கு செல்லும்படி ஒரு செக்ஸ் கலர்டு வார்த்தைகள், செக்ஸ் கலர்டு ஜெஸ்டர்ஸ் சைகைகள், செக்ஸ் கலர்டு கமெண்ட்ஸ் இவற்றை ஒரு கெட்ட நோக்கத்துடன், செக்ஷுவல் நோக்கத்துடன் அளிக்கிறாரோ அந்த அவர் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்டை செய்தவராக கருதப்படுகிறார் அப்படிங்கிறது சொல்றான். இன்னும் அடுத்தடுத்த சப் கிளாஸஸ்ல வேற வேற விஷயங்கள்லாம் வருது. நான் தொடர்புடைய விஷயங்களை மட்டும் சொல்றேன். அடுத்து சட்டப்பிரிவு 23 மீடியாக்களுக்கும் ஒரு அறிவுரை, அதில் அதை ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா no person shall make any report or present comments on any child from any form of media or studio or photographic facilities without having complete and authentic information. இதுதான் மீடியாக்களுக்கு சொல்றாங்க. இப்போ திரு விஜய் அவர்கள் அவர்களுடைய செயலில் எந்தவித சகோதர நோக்கம்தான் உள்ளது. அது வெளிப்படையாக பார்ப்பவர்களுக்கே தெரிகிறது. அந்த குழந்தைகளை பெற்றோர்களுடன் வரவழைத்து தன்னுடைய சம்பாத்தியத்தில் தான் சம்பாத்திய பணத்திலிருந்து வெகுமதிகளை கொடுக்கிறார், ஷால்களை போர்த்துகிறார், பாராட்டுகிறார். இதில் முழுக்க முழுக்க 100% ஒரு சகோதர பாசம், சகோதர உணர்வு இதுதான் தெரிகிறது. எந்த விதமான வேற எந்த விதமான ஒரு பேட் இன்டென்ஷன் எதையுமே we could not notice at all. ஆனால் திரு.வேல்முருகன் அவர்கள் ஏனோ தெரியவில்லை, விஜயை பொறுத்தவரை வேல்முருகன் இதுவரை அவர் டார்கெட் பண்ணி பார்த்தது நம்ம பேசியது கேட்டதில்லை. அவர் வந்து இப்போ சமீபத்தில் தான் அரசியலுக்கு வந்தார். வந்த உடனே அவர் அரசியல் பேச்சுகளில் கூட அவர் மேக்சிமம் அவர் தாக்கி அட்டாக் பண்ணுறது அந்த வேற மேடைகளில் பேசும் பொழுது ஆளும் கட்சிக்கு எதிராக தான் அது குறிப்பிட்டு அவர் சில வார்த்தைகள் இருக்கிறது. ஈவன் தோழமை கட்சிகளுக்கு எதிராக கூட அவர் பேசலை. இன்னும் சொல்ல போனால் தோழமை கட்சிகள் வந்து என் கூட வாங்க, நாங்கள் உங்களுக்கு அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்லி அழைக்கிறாரு. வேல்முருகனெல்லாம் அவர் தொடவே இல்லை, பேசவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது வேல்முருகனுக்கு என்ன கோபம்னு தெரியல. அவர் திடீர்னு ஒரு எமோஷனல் ஆயிட்டார். எமோஷனல் ஆயிட்டு அந்த பெண்கள் அந்த குழந்தைகள்லாம் வந்து மேடையில் ஏறி பரிசு வாங்கினது, பெற்றோர்கள் கூட்டிட்டு வந்து விஜயிட பரிசு வாங்க சொன்னது, இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு வேற மாதிரியான ஒரு கலர் கொடுத்து அந்த அந்த ஒரு ஒரு அவதூறான ஒரு கருத்துக்கள் பரப்புவதை போல ஒரு செக்ஷுவல் கலர் கொடுத்து அதை பேசிதான் இப்போ இங்கே விவாத பொருளாக மாறியுள்ளது. இப்போ இது POCSO சட்டத்தில் அட்ராக்ட் ஆகக்கூடிய விஷயமா அப்படின்னு பார்த்தா, இவருடைய பேசிய வாசகங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா செக்ஷன் 11லையும் செக்ஷன் 23லையும் வருது. எல்லா மீடியாக்கள்லையும் எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் டிவி சேனல்களையும் அது அப்படியே பட்டவர்த்தனமாக ஒளிபரப்பப்பட்டது. இந்த வாசகங்கள் எல்லாம் வந்து செக்ஷன் 11லையும் சொல்லப்பட்டிருக்கு, செக்ஷன் 23லையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவர் எதுக்காக இவ்வளவு எமோஷனல் ஆகி பேசினாருன்னா கருத முடியல. ஏன்னா இவரை வந்து ஒரு காலத்துலேயும் வந்து விஜய் பேசவே இல்லை, மேல் வேல்முருகனை பற்றி கமெண்ட் பண்ணதே கிடையாது. ஆனால் இவர் எதுக்கு திருப்பி கோவப்பட்டு பேசினார், இவ்வளோ எமோஷனலான தெரியல. பட் எனிவே, இது இந்த இப்போ விஜய் அவர்கள் வந்து செய்த நல்ல காரியத்திற்கு, எந்த கெட்ட நோக்கமும் இல்லாமல் செய்த நல்ல காரியத்திற்கு எதிர்வினையாட்டுகின்ற ஒரு துணியில திரு வேல்முருகன் அவர்கள் பேசிய அந்த கிரிட்டிசைஸ் செய்த ஒரு விதமான ஒரு கலர்டு, ஒரு வீர்டு கலர்டு, செக்ஷுவல் கலர்டு ஒரு கிரிட்டிசிசம், அது வந்து POCSO ஆக்டில் வந்து அடங்குமா, அந்த செக்ஷன் 11ஐயும் செக்ஷன் 23யும் அட்ராக்ட் பண்ணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சி தான். திரு வேல்முருகன் அவர்கள் வந்து இளைஞர், இளைய தலைவர். எனக்கு இயற்கையாகவே அவருடைய முகத்தில் வந்து ஒரு தமிழ் மரபு ஒரு காந்தம் இருக்கும். நல்லா பிடிக்கும், நல்லா பேசுவார், உணர்ச்சி பொங்க பேசுவார், எமோஷனலாக பேசுவார். பட் இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்க வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனால் இவருக்கு தனிப்பட்ட முறையில் அவர் எதுவுமே அட்டாக் பண்ண, விஜய் எதுவும் இவரை அட்டாக் பண்ணவே இல்லை. ஒரு நல்ல நோக்கத்தை செய்கிறாரு, உங்களால் பாராட்ட முடிஞ்சால் பாராட்டுங்க, பாராட்ட முடியாட்டி சைலண்ட்டாக இருங்க. இதுதான் நல்ல விஷயம். இப்போ தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு ஒரு சட்ட நுணுக்கங்கள் அதை பற்றி புரியாமல் எமோஷனலில் கூட்டிய வார்த்தைகள் காரணமாக POCSO என்ற சட்டத்தில் உள்ள பொறிக்குள் மாட்டிக்கொண்டு விடுவாரோ என்ற எண்ணமும் ஏற்படுகிறது. அந்த பொறிக்குள் மாட்டுவாரா இல்லையா என்பதை லா என்ஃபோர்சிங் ஏஜென்சி தான் முடிவு செய்யும். Anyway, thank you all.